வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஜெர்மன் ஜனாதிபதி பிராம் வால்டர் ஸ்டெயின்மேயரின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். நேற்றிரவு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜெர்மனிக்கு புறப்பட்ட ஜனாதிபதி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை அங்கு பல்வேறு முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் ஜனாதிபதி, சான்சலர், முக்கிய அமைச்சர்கள் மற்றும் அரச பிரதானிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதுடன் அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், இலத்திரனியல் பொருளாதாரம், முதலீடுகள் மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட இரு நாட்டினதும் ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்தும் புதிய வழிகள் குறித்தும் கலந்துரையாடவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ள ஜெர்மன் வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை ஏற்பாடு செய்யும் வணிக மன்றத்தில் இலங்கையின் பொருளாதார மாற்றம், முதலீட்டு வாய்ப்புகள், நாட்டின் வளர்ச்சி திறன் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் வலியுறுத்தவுள்ளார். மேலும் இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தொழில் சங்கங்களின் பிரதிநிதிகளையும் ஜெர்மனியில் வசிக்கும் இளைஞர்களையும் சந்திக்கவுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இவ்விஜயத்தில் இணைந்து கொண்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோர் ஜெர்மனிக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் நான்கு அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும், டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக எரங்க வீரரத்னவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பாதுகாப்பு பதில் அமைச்சராக அனுரா ஜெயசேகரவும், வெளிநாட்டல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக அருண் ஹேமச்சந்திரவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அணுகுமுறையை பொறுத்தே வன்னியில் தமிழரசு கட்சியின் அணுகுமுறை இருக்கும் என கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளில் உரிமை கோருவதற்கான நிலை தற்போது காணப்படுகிறது எனவும் யாழ் மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளராக விவேகானந்தராஜா மதிவதனியின் பெயர் கட்சி சார்பில் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவர் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய தமிழரசு கட்சி சார்ந்த முதல்வர் வேட்பாளராக திருமதி மதிவதனி அவர்களை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளன் அவர்களையும் தீர்மானித்திருக்கிறோம். திரு செல்வன் அடைக்கலநாதன் அவர்கள் என்னையும் சுதந்திரன் அவர்களையும் சந்திக்க தெரிவித்ததை தொடர்ந்து திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் சுரேன் குருசாமி அவர்களும் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சந்தித்து பேசினோம். உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் தெரிவு, தவிசாளர்கள் தெரிவு சம்பந்தமாக இணங்கி போகலாமா அப்படின்னு கேட்டு பேசினோம். எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே சில சில இடங்களிலே சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே பகிரங்கமாக தெளிவாக சொன்ன அடிப்படையில் எந்தெந்த சபைகளிலே தமிழரசு கட்சி முதன்மை கட்சியாக இருக்கிறதோ அந்தந்த சபைகளிலே நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை தவிசாளர் தெரிவுக்காக குறிப்பாக நிறுத்துவோம் என்பதை அந்த வகையில் அவர்கள் சந்தித்தது டெலோ சார்ந்தவர்கள். அவர்கள் எந்த வகையிலே இங்கே செயல்படுகிறார்களோ அந்த அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டு அதனை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக வன்னி மாவட்டம் மா மாந்தை மேற்கு மற்றும் வவுனியா மாநகர சபை முதல்வர் தெரிவு சமத்தவர்கள் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை மட்டும் தெரிவித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பதிமூன்று அல்லது பதினாறாம் தேதி அளவிலே அவர்கள் எவ்வாறு எங்களுடைய தெரிவுகளை அணுகுகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை பொறுத்து ஏனைய வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் இருக்க உள்ளூராட்சி மன்றத்தில் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். பதினேழு சபைகளிலும் நாங்கள் வேட்பாளர் நிறுத்துவோம் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறார். சில சமயங்களிலே அவ்வாறு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தலாம். ஆனால் நாங்கள் ஏற்கனவே சில நிலையை தளநிலைகளை பார்த்து அந்தந்த நேரங்களிலே சில முடிவுகளை எடுப்போம். பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கிற தெரிவுகள் இருபதாம் தேதி வரை நீடிக்கும். இடைப்பட்ட அந்தந்த காலங்களிலே அந்தந்த சபைகளினுடைய தளநிலைகளை, குறிப்பாக ஒன்று ரெண்டு சபைகளிலே எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதன்மை தன்மை இல்லாத ரெண்டு ஒரு சபைகள் இருக்கின்றன.
அந்த சபைகளிலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தலாமா, நிறுத்துவது பொருத்தமானதாக இருக்குமா, வெற்றி வாய்ப்பு அமையுமா என்றதையெல்லாம் பரிசீலித்து அவற்றை தீர்மானித்தாலும் பதினஞ்சு உள்ளூராட்சி நிச்சயமாக நாங்கள் நிறுத்தலாம். இரண்டொரு சபைகளிலே இப்போ நாங்கள் மீளாய்வு செய்து வேட்பாளர்களை நிறுத்துவதா இல்லையா என்றதை நாங்கள் தீர்மானிப்போம். ஆகவே பதினேழு சபைகளிலே நாங்கள் நிர்வாக உரிமை கோருவதற்கான செயல்பாடு தான் இப்பொழுது இருக்கிறது.
சந்நிதியான் ஆச்சிரமத்தில் வைகாசி பெருவிழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான் ஆச்சிரமத்தின் சைவ கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வருடாந்தம் நடாத்தப்படும் வைகாசி பெருவிழா நேற்று இடம்பெற்றது. சந்நிதியான் ஆச்சிரம முதல்வர் சாதனை தமிழன் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் தலைமையில் பஞ்சபுராண ஓதலுடன் நிகழ்வு ஆரம்பமானது. தொடர்ந்து திருவாசகம் எனும் தலைப்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை ஊடகவியலாளர் நாவென்னா நவராஜின் ஆன்மீக அருளுரை இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை வெளிவந்த ஞானச்சுடர் ஆன்மீக மலரில் இடம்பெற்ற ஆக்கங்களை எழுதியவர்கள், கட்டுரையாளர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். இதேவேளை மாதாந்த பௌர்ணமி நாளில் இடம்பெறும் திருவாசக முற்றோதல் நிகழ்வும் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் சன்னதியான் ஆச்சிரம தொண்டர்கள், அடியவர்கள், சன்னதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரையை அகற்றக் கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்று மாலை நிறைவு பெற்றது. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ ரஜமகா விகாரையை அகற்றக் கோரி நேற்று முன்தினம் மாலை முதல் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்று மாலை நிறைவு பெற்றது. நேற்றைய தினம் போராட்டம் இடம்பெற்ற வேளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கலகம் அடக்கும் போலீசார் அழைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் போராட்டம் அமைதியான முறையில் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று தையிட்டி விகாரையில் வழிபட அதிகளவான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வளமையான பக்தர்கள் வருகை தந்திருந்தமையை அவதானிக்க முடிந்துள்ளது. நேற்றைய போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், மக்கள் மற்றும் அரசியல் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை திறக்கப்பட இருக்கிறது என்கின்ற தகவல் காணி உரிமையாளர்களுக்கு தெரிய வந்த நிலையிலே அவர்கள் எங்களை அணுகி இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க, எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தொடங்கியிருந்தோம். வன்முறையற்ற வகையிலே எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இந்த காணிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமானது வந்து சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்தர்களுக்கு எதிரானதல்ல. இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்கள் ஊடாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை சீரழித்து சந்தேகங்களை ஏற்படுத்தி பகைமையை வளர்த்து மீண்டும் ஒரு வன்முறையை ஏற்படுத்துவதை தடுக்கிற நோக்கத்தோடு தமிழ் மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. போர் முடிந்த பிற்பாடு பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழர்களுடைய உரிமைகள் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை, தமிழர்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, தமிழர்களுடைய நிலங்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுவதும், சட்டவிரோதமாக விகாரைகள் கட்டப்படுவதும், சட்டவிரோதமாக பௌத்த சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படுவதும் தொடர்ந்து இடம்பெறுவதை அனுமதிக்க முடியாது. தையிட்டியிலே தனியார்களுடைய உறுதிக்காணியிலே இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அந்த காணிகள் அவர்களுக்கு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கு மாற்றுக் காணிகள் என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதில் காணி உரிமையாளர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். இது வடகிழக்கு தழுவிய ஒரு மிக பெரும் போராட்டமாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழல்களும் உருவாகும். தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், தமிழ் சிங்கள சமூகங்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கா தான் இனவாதமற்றவர், மதவாதமற்றவர், எல்லோருக்கும் சமனான நீதி பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக அவர் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த காணிகளுக்குள் எவ்வாறு இராணுவம் சட்டவிரோதமான ஒரு கட்ட கட்டுமானத்தை மேற்கொண்டது என்பது தொடர்பாக வந்து விசாரணைகளை மேற்கொண்டு அந்த இராணுவ தளபதிக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த சட்டம் நீதி தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
திருகோணமலை சேருநுவர பகுதியில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகிந்தபுர காட்டு பகுதியில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. மகிந்தபுர காட்டுப்பகுதியில் மாடு பார்ப்பதற்காக சென்ற வெறுகல் பூநகர் கிராமத்தை சேர்ந்த ஐந்து வயதுடைய ராசையா கணேசன் மேகம் ஐம்பது வயதுடைய ராசையா கணேசன் உயிரிழந்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சேருநுவர திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏ ஜே நூருல்லா சென்று சடலத்தை பார்வையிட்டு விசாரணை செய்த பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
எதிர்கால சந்ததியிடம் வளமான சுற்றாடலை கையளிக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும் போது சுற்றுச்சூழலை கவனத்தில் எடுக்காமல் செயற்பட முடியாது எனவும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைத்தே திட்டங்களை செயற்படுத்த வேண்டும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். பசுந்தேசம் அமைப்பும் இயற்கை நண்பர்கள் இயக்கமும் இணைந்து நடாத்திய சர்வதேச சுற்றுச்சூழல் நாள் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் கைதடி சிறுவர் பூங்காவில் இடம்பெற்றது. பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பங்கேற்றார். இன்றைய சூழல் வெப்பநிலை அதிகரித்து செல்வதாகவும் மரங்களை நடுகை செய்வது மாத்திரமல்லாமல் அதனை கவனமாக வளர்த்தெடுக்க வேண்டும் என குறிப்பிட்ட ஆளுநர் இந்த செயற்பாடுகளை பார்த்து எதிர்கால சந்ததி பழகும் எனவும் அதுவே எதிர்காலத்தில் சுற்றுச்சூழல் நேயமிக்க சமூகத்தை உருவாக்கும் எனவும் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் சமூகம் ஆற்றுகை குழு வழங்கிய கருவுக்குள் உயிர்க்கும் ஆற்றுகை இடம்பெற்றது. அத்துடன் பசுந்தேசம் அமைப்பு நடாத்திய போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசல்களும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கான விருதுகளும் ஆளுநரால் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளர்களாக சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளர் தீனா சுதர்சன், யாழ்ப்பாண மாவட்ட செயலக முகாமைத்துவ சேவைகள் தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி வசந்தினி கௌரிதாரன் ஆகியோர் பங்கேற்றனர்.
இப்போ வருது எல்லாம் சர்வதேச பெற்றோர் தினம், பிள்ளைகள் தினம், மகளிர் தினம் உண்டு. இப்போ சுற்றுச்சூழல் தினம் வருது. ஏனென்றால் எது தேவையாக இருக்கோ செய்ய வேணுமோ அது செய்யப்படாட்டி அதை கொண்டாட வேணும், அதை அதை உருவாக்க வேணுன்றதாக தான் அந்த நிகழ்வுகள் வருது. எல்லா நாளும் எங்களுக்கு சுற்றுச்சூழல் நாளாக தான் இருக்க வேணும். எல்லா நாளும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும்.
வெற்று சவால்களுக்கு அஞ்ச மாட்டோம் என டெலோ அமைப்பு தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதி சந்தர்ப்பத்தையும் இலங்கை தமிழரசு கட்சி கைவிடுவதாக டெலோ அமைப்பு தெரிவித்துள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. தனிமனித வீர வசனங்களால் எமது இனத்தை நேர்த்தியான பாதையில் வழிநடத்த முடியாது. மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்று தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்று கூடி ஆட்சியை கைப்பற்றுவதே மக்கள் எதிர்பார்ப்பு. அதை செய்வதற்கு விட்டுக் கொடுப்பு, அரவணைப்பு என்பன மிக அவசியம். தலைமைகளின் வறட்டு கௌரவம் இதற்கு தடையாக இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒற்றுமைக்காகவே டெலோ பாடுபட்டு வந்துள்ளது. அதில் மிகுந்த நம்பிக்கையும் கொண்டவர்கள் நாங்கள். அதை தவறாக புரிந்து கொண்டு வீர வசனங்கள் பேசுவதில் அர்த்தமில்லை. வெட்டி சவால்களுக்கு நாங்கள் ஒருபோதும் இடமளியோம் என டெலோ அமைப்பு குறிப்பிட்டுள்ளது.
ரைட் குளிர்பானத்தின் சந்தைப்படுத்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இடம்பெற்றது. ரைட் குளிர்பானத்தின் சந்தைப்படுத்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதி பகுதியில் நேற்று இடம்பெற்றது. உடலுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும் ரைட் குளிர்பானமானது மூன்று சுவைகளில் கிடைக்கின்றது. ரைட் பெரி, கிளாசிக், சுகர் ஃப்ரீ ஆகிய சுவைகளில் கிடைக்கின்றது. கார்கில் சதுக்கம் முன்பாக இடம்பெற்ற நேற்றைய சந்தைப்படுத்தலின் போது ரைட் குளிர்பானம் குறைந்த விலையில் வழங்கப்பட்டதுடன் இதில் அதிக அளவானவர்கள் இணைந்து கொண்டனர். சுயேட்சை குழு நான்கு சார்பில் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் நேற்று சத்திய பிரமாணம் செய்தனர். சுயேட்சை குழு நான்கு சார்பில் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட கே டி குருசாமி, பல புஷ்பநாதன் ஆகியோர் நேற்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். கம்பபாரதி இ ஜெயராஜ் மற்றும் கொழும்பு பம்பலப்பட்டி இந்து கல்லூரியின் முன்னாள் அதிபர் தானா முத்துக்குமாரசாமி ஆகியோர் முன்னிலையில் கொழும்பில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். இத்துடன் நமது இந்த காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.